இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
யோ, அப்ப தெரியுதுல, அப்ப பாலாஜி குடுக்கணும்னு ஒரு அறிவு வேணாம். குடுங்க எங்க பாலாஜி சார்ட்ட.
தம்பி இன்னைக்கு பாலாஜி வரல தம்பி.
பாத்தீங்களா, எனக்கு தெரியும் சார், அந்த 5 ஜட்ஜஸ்லயும் புத்திசாலி எங்க பாலாஜி அண்ணன் தான்.
தம்பி 5 ஜட்ஜஸ் தம்பி.
அதான் 5 ஜட்ஜஸ்ல புத்திசாலி எங்க பாலாஜி அண்ணன் தான். போன வாரமே சொன்னல, ரிசல்ட் ஒழுங்கா வரலன்னா மதுரைக்காரங்க வெட்டுவாங்கன்னு சொன்ன அவர் ஒழுங்கா பாலாஜி சார். பாயிண்ட் சொன்னாரு. இப்ப பாலாஜி சார் வரலனாலும் பிரச்சனை இல்லை, வீடு தேடி போய் வெட்டுவான், அது வேற விஷயம். இருந்தாலும் நான் சொல்றேன்.
சரி சரி.
தம்பி நீ ஃபைனல்ஸ். ஹாய், நான் பிரியங்கா பேசுறேன். எப்படி இருக்க தம்பி?
பிரியங்கா மேடம் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நான் டான்ஸ்லாம் ஆடினேன் பாத்தியா?
மேடம், நான் அதை தான் மேடம் சொல்லலாம்னு நினைச்சேன். நீங்க ஆடினீங்க பாரு ஒரு ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம் மேடம்.
தேங்க்யூடா.
ஸ்டேஜ் ஆட்டத்தை சொன்னேன் நானு. அதாவது மேடம், நீங்க டான்ஸ் ஆடினீங்கல்ல, அதுல நடுவுல நடுவுல ஏன் டைலாக் எல்லாம் போடுறீங்க?
ஆமா, அது வந்து சும்மா, ஏன்னா ஃபுல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது, comedy ஷோ இல்லையா, காமெடியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி.
ஓ, நீங்க டான்ஸ் ஆடுறதே காமெடியா தானே இருந்துச்சு, எதுக்கு டைலாக் வேற தனியா? மேடம், இந்த மாதிரி comedy பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கடைசியா வைங்க, ஏன்னா ஆடியன்ஸ் பாக்கிறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க இல்லையா?
சரி.
நான் இருந்தாலும் பாராட்டியே ஆகணும், நம்ம சேர்ந்து சார் டான்ஸ் ஆடிக்கிறாரு.
ஆமா ஆமா, நிறைய ஹெவி மூவ்மெண்ட்ஸ் வேற போட்டிருக்காரு, என்னன்னு கேளுங்க.
அதான் சார், இல்ல இல்ல டான்ஸ் ஆடிக்கும் போது அங்க நின்னுட்டு இருந்தாப்புலதான், அப்படிதான் பார்த்தேன் நானு. டான்ஸ் ஆடினாரு.
ஏய், எவ்வளவு ஹெவி மூமெண்ட், பிரபுதேவா சார் மாதிரி அவ்வளவு ஹெவி மூமெண்ட்லாம் போட்டிருக்கேன், அதை போய் நல்லா இல்லைங்கிற நீ.
சரி சார், சார் நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு இந்த விஷயத்த நான் கேட்டே ஆகணும் சார்.
சொல்லுமா.
பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தாறு மாறு சார், ரிகர்சல் எல்லாம் பக்காவா இருக்கு போல இருக்கு.
தேங்க்யூமா, thank you thank you.
அதான் உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ரிகர்சல் எல்லாம் பக்காவா பண்ணிட்டு வந்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். இன்னைக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் பிரிச்சுட்டீங்க சார். உண்மையை சொல்ல போனா 4 ஜட்ஜஸ்மே கமெண்ட்ஸ் எல்லாம் பிரிச்சுட்டீங்க.
Thank you தம்பி, thank you தம்பி.
அதான் ட்ரெயின்ல வரும்போதே பிரிச்சுட்டீங்க, ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு கரெக்டா பிரிச்சுட்டீங்க.
ஆ.
தம்பி, அப்படிலாம் பக்கத்துல பாருங்க, இன்னைக்கு அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கிறாங்க.
Sir
ஆமா.
Hi fan.
hello Aarthi madam.
Hi hi.
Madam, கலக்கு போற கண்டஸ்டன்ட விட நீங்க தான் மேடம் அதிக கெட்ட போடுறீங்க. நான் கூட ஏதோ கரகாட்டத்துக்கு ரெடி ஆகிட்டு நினைச்சேன் மேடம். நீங்க வந்து
ஏய் என்னப்பா கரகாட்டத்துக்கா ரெடியா இருக்கேன்.
மேடம், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் மேடம் போன வாரம்லாம்.
ஏன்
மேடம் இப்பெல்லாம் ஷோல உங்களை தான் பார்க்கவே முடியறது இல்லையா மேடம்?
ஏன் பார்க்க முடியறது இல்ல?
இல்ல மேடம், உங்க நீங்க வர்றீங்களா எல்லா எபிசோடும், அதனால தான் பார்க்க முடியறது இல்ல மேடம்.
ஏய் சரி, ஃபைனல்ஸ்க்காக நேர்ல வாங்கன்னு சொன்னல, ஸ்டேஜ் வருவீங்களா மாட்டீங்களா?
மேடம் vijay tv ல இருக்கிறீங்க, நீங்களே இன்னும் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரல, என்ன ஸ்டேஜ் தான் கொடுப்பீங்களா மேடம்?
எப்பா ராஜா, எங்கப்பா இருக்க நீ?
மேடம் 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 நானும் மதுரை தான் இருக்கேன். நீங்க எப்ப வந்தீங்க மதுரை? எதுல வந்தீங்க?
நான் பிளைட்ல வந்தேன்.
ஓ, அப்ப நீங்க எப்படி வந்தீங்கன்னு கேட்கக்கூடாது, பிளைட் எப்படி வந்துச்சுன்னு தான் கேட்கணும்.
ஃபிளைட் பத்திரமாவே வந்தது.
ஓ okay madam, super madam. Priyanka இருக்காங்களா?
சரியா? பக்கத்துல தான் இருக்காங்க.
சார்?
சொல்லுங்க தம்பி.
பிரியங்கா மேடம், பசங்க எல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் போடும்போது அந்த ஆடியன்ஸ் எல்லாம் சிரிக்க மாட்டாங்க. அப்ப வந்து நீங்க சிரிக்கணும் சரியா?
சரியா
நீங்க சிரிச்சா ஆடியன்ஸ் சிரிக்கிற மாதிரி இருக்காது, ஆடிட்டோரியமே சிரிக்கிற மாதிரி இருக்கும். உங்களை பார்த்தாவது ஆடியன்ஸ் சிரிப்பாங்க இல்லையா
தம்பி? இப்படிலாம் நீங்க பேசாதீங்க தம்பி. இன்னைக்கு வா.
மேடம்? ஐயோ மேடம், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்காதீங்க. சத்தியமா சொல்றேன், உங்க சிரிக்கிறீங்களே அததான் அலாரமா வச்சு என் பெரிய மகனை எழுப்பி விடுவேன் மேடம்.
ஆ
இன்னொரு பிளஸ் என்ன தெரியுமா?
ஏய்
என் வீட்டுல மட்டும்தான் அலாரம் வைப்பேன், ஆனா தெருவே எந்திரிக்கும் மேடம். அந்த மாதிரி ஒரு பிளஸ்.
ஏய் ஏய் ஃபேன் தம்பி, ஏய் ஏன்பா இப்படி பண்ற? ஏதோ ஸ்டூடியோக்குள்ளதான் எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்துனேன்.
எக்ஸாக்ட்லி.
இன்னைக்கு மதுரையில இவ்வளவு மக்கள் இருக்காங்க, அவங்க முன்னாடி இப்படி பேசுற.
இல்ல மேடம், அது ஒரு சின்ன இடத்துக்கு தெரிஞ்சது, நீங்க ஊருக்கே தெரியட்டுமே அப்படின்றதுனாலதான் பேசுறேன்.
இன்னைக்கு யார் வந்திருக்கா தெரியுமா?
இப்ப நான் பேச
சார் மேடம்,
நாங்க யார கூட்டு வந்திருக்கோம் தெரியுமா?
யாரை கூட்டு வந்தீங்க? உங்களை கூட்டு வந்தே அவ்வளவு சிரமமா இருக்குது மேடம். ஒரு யாரோட்டெல்லாம் போய் சண்டை போட்டுக்கிறீங்க ரோட்ல 150 ரூபாய்க்கு.
யாரு?
டேய் டேய்
அதெல்லாம் எப்ப பார்த்த?
பிரியங்கா மேடம் தான் மேடம். ஆர்த்தி மேடம், நான் உங்களை சொல்லல, நீங்க ஆட்டோக்காரன் தான் உங்ககிட்ட பேரம் பேசுவோம். நான் 150 ரூபா தரேன், தயவு செஞ்சு ஆட்டோல ஏறாதீங்கன்னு.
ஏய் எங்க இருக்க நீ?
மேடம் மேடம் நீங்க தப்பா எடுக்காதீங்க.
இது மதுரை,
நம்ம
இல்ல இல்ல இல்ல
புரியுதா?
சரி மேடம்.
மீனாட்சி ஆட்சி.
அதை தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். மகேஷ் சார், சார்
தம்பி தம்பி இங்க பாரு, ஒரு ஸ்டாண்ட் அப் comedy இருக்கிறத மறந்து நீ பேசிக்கிட்டு இருக்க.
சார் நீங்க ஸ்டாண்ட் அப் comedy நான் இப்ப மறந்துட்டேன் sir. Sorry sir. Sir sir நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன் சார்.
ஐயோ, நானா இழுத்துக்கிட்டேனா?
சார், இந்த பழனி அந்த தினேஷ் அவங்களாம் பண்ற ஸ்டாண்ட் அப் நான் பார்த்துருக்கேன் சார். நான் ஆக்சுவலா அதெல்லாம் மேக்ஸிமம் வாட்ஸ்அப்ல வந்தது, ஜோக்குல வந்தது சார்.
சரி, கரெக்ட்.
ஆனா நீங்க பண்ற ஒரு ஜோக் கூட வாட்ஸ்அப்லயும் வரல, ஜோக்குலயும் வரல, எப்படி சார்?
அதான தம்பி, நான் அந்த மாதிரி துக்கர் பண்ணுவேன்டா.
இல்ல சார், உங்க ஜோக்லாம் கூட வாட்ஸ்அப்ல வருது, உங்க ஜோக் ஏன் வர மாட்டேங்குது சார்? சார் அப்படிலாம் இல்ல சார், நீங்க வந்து
தம்பி, நீங்க என்ன கிண்டல் பண்ணணும், ரெண்டு பூசணி தானா மோதிக்குது தம்பி.
சார் விடுங்க சார், அது அப்படிதான் சார். நான் என்ன சொல்றேன்னா சார், இந்த ஜோக்லாம் நீங்க எப்படி எழுதுறீங்க?
தம்பி, நானா அது யோசிக்கிறேன்டா.
நானும் அதான் யோசிக்கிறேன், எப்படி நீங்க எழுதுறீங்க? சார் சரி விடுங்க சார், எனக்காக ஒரு ஜோக் சொல்லுங்க சார்.
போதுங்க, என்ன விட்டுறா, என்ன விட்டுறா.
ஆமா சார். சார் சார் ஒரு ஜோக் சார்.
ஒரு ஜோக்கா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா சார்.
நீ ரொம்ப கம்பல் பண்ணி கேட்கறதெல்லாம் சொல்றேன். அதாவது கண்டிப்பாமா.
நீங்க யாருன்றதை ப்ரூவ் பண்ணுங்கண்ணா.
என்ன உனக்கு அவ்வளவு கொழுப்பு?
இருங்க, அடுத்தது நீங்க ப்ரூவ் பண்ண மேடம், அது வரைக்கும் அமைதியா இருங்க.
வாங்கி போட்டுருமா, சத்தியில இழுத்து விட்டுருவான் அவன். இங்க பாரு தம்பி, அதாவது இப்ப பையன் வந்து அம்மாட்ட கேட்டிருக்கான், அம்மா வந்து சொந்தக்காரங்க எப்ப வருவாங்க?
சொல்லுங்க சார். சரி. ஆ ஆ பரவாயில்ல சார், இது மாதிரி பதட்டம் இருக்கதான் செய்யும்.
அப்பாட்ட கேட்டிருக்கான். கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு பையன்.
பதட்டம் தண்ணி வைமா, தண்ணி சாப்பிடு, தண்ணி சாப்பிட்டு.
தண்ணி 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 கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி. நீ குடிக்கல?
சார் பிரியங்கா வந்து குடிச்சிங்களான்னு கேட்காதீங்க, அவன் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
சரி தம்பி, அதாவது பையன் வந்து அப்பாட்ட கேட்டிருக்கான், அப்பா சொந்தக்காரங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டிருக்கான்.
சொல்லுங்க. சரி. ஆ
அப்பா சொல்லியிருக்காரு காக்கா கத்துனா வருவாங்கடான்னு இருக்கான்.
ஆ
அதுக்கு வந்து பையன் கேட்டிருக்கான் எப்ப போவாங்கன்னு இருக்கான்.
ஆ
அதுக்கு வந்து அப்பா சொல்லியிருக்காரு உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடான்னு.
ஏன் சார் இந்த ஜோக்கு சொன்னாலே போயிருவாங்களே? இல்ல
தம்பி தம்பி, நீங்க யார்கிட்ட பேசுறீங்க?
சார் சேது சார்.
அப்படி வாடிய செல்ல குட்டி.
ஆமா, சேது கிட்ட பேசுங்க. சேது நான் இன்னைக்கு எவ்வளவு அழகா கோட் சூட்லாம் போட்டு டிஃபரெண்ட் ஜிகு ஜிகு சேட் அங்கிள் மாதிரிலாம் வந்திருக்காரு.
மேடம் மேடம் நீங்க சும்மா இருங்க. இப்பதான் ஒரு கெட்டப்ல இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி ஒரு கறி பூசின மாதிரி இருந்துச்சுல, அவர் தான் அப்பதான் ஒரிஜினலா தெரிஞ்சாரு என் கண்ணுக்கு.
என்ன அறந்தாங்கி நிஷா புருஷன் மாதிரி தெரிஞ்சனா?
சார் சார் அப்ப கூட உங்க டேஸ்ட் இவ்வளவு மட்டமா இருக்குன்னு
சரி தம்பி, நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க தம்பி?
சார் சார் சேது சார், சார் நான் எங்க ஊர்ல இருந்து தான் பேசுறேன். அதை விடுங்க. இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? ஸ்டேஜ்ல நான் உங்களை தேடினே இருக்கிறேன். என் கண்ணு தேடுது. நீங்க எங்க இருக்கிறீங்க?
தம்பி, அண்ணா உங்களுக்கு தெரியலையா கண்ணுக்கு?
தெரியலையே.
ஸ்டேஜ் கீழ இருக்கார் தம்பி.
ஸ்டேஜ் கீழே என்ன ஆணி அடிச்சுக்கிறாரா?
ஆணி அடிச்சுக்கிட்டு இருக்காராமா?
ஓ ஒரு சார் ஜட்ஜினா நாலு வேலையும் இழுத்து போட்டு செய்யணும் சார்.
இல்ல, இந்த ஒரு வேளை தான் பார்க்கல தம்பி, பாத்துறேன். சரி தம்பி.
பாருங்க
சரி, மகேஷோட ஸ்டாண்டப் பத்தி ஒரு சிறப்பு எல்லாம்
இல்ல முடிச்சாச்சு.
சார்.
சாணி கரைச்சு தலையில கொட்டிட்டா போதும்.
சார் தயவு செஞ்சு ஜட்ஜஸ் டான்ஸ் ஆக்ட்லாம் லாஸ்ட் வைங்க, நல்லா காமெடியா இருக்கும். நம்ம ரோபோசங்கர் சார் வந்துக்கிறாரு. அவன்
அவரு ரொம்ப முக்கியமான வேலையா போயிருக்காரு தம்பி.
நீ
சார் ஏதோ முக்குற மாதிரி என்ன வேலை, அதனால எங்க போயிருப்பார் சொல்லுங்க அவங்க சார்.
சரி தம்பி, இவ்வளவு எல்லாம் பேசுறீங்க. நம்ம சிறப்பு விருந்தினர் அருமை comedy கிங் சந்தானம் வந்திருக்காரு, அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க தம்பி.
எங்க அண்ணன் சந்தானம் அவர்கிட்ட பேசுறீங்க.
ஐயா சந்தானம் சார் வந்திருக்காங்களா? சார் இந்த
தெரிச்சு ஓட போற பாரு.
ஹலோ,
comedy ஆக்டர் சந்தானமா ஹீரோ சந்தானம் சாரா சார்?
ரெண்டுமே மிக்ஸ் ஆனது தானப்பா?
ரெண்டுமே மிக்சிங் கரெக்டான லெவல்ல மிக்ஸ் பண்ணிருக்கீங்களா சார்?
ஆமாப்பா, இப்பதான் மிக்சிங் பண்ணி ஒரு 90 போட்டிருக்கோம்.
சார் சூப்பர் சார். நீங்க comedy பண்ணும்போது ஹீரோ மாதிரி தானே சார் பண்ணீங்க சார்?
ஏண்டா ஜியோ சிம் ஃப்ரீயா கிடைச்சதுன்றதுக்காக ஆள் ஆளுக்கு ஃபோன் பண்ணி சும்மா மொக்க போட்டுருக்கான். ஏண்டா டேய், ஜியோ சிம் முதல்ல க்ளோஸ் பண்ணதான் நீ அடங்குவேன்னு நினைக்கிறேன்.
சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். நான் உங்களை
எது ரெண்டு சார் ஒருத்தன் தாண்டா உட்காந்துருக்க.
சார் உங்களுக்கு அவ்வளவு மரியாதை அள்ளி கொடுப்போம் சார், வேணான்றீங்க பத்தீங்களா நீங்க?
அள்ளியும் கொடுவானா நீ கிள்ளியும் கொடுவானா? நான் கீரியா விற்கிற?
சார் சார் நான் சொல்றதை கேளுங்க சார்.
ஏய், ரெண்டு தெரியும், ரெண்டு சார் சொல்லாதடா, ஒரு சார் தான்டா.
சார்
ஐயோ ரொம்ப இழுத்து சொல்லாதடா, பக்கத்துல தான்டா இருக்கிற.
சார்
ஐயோ ரொம்ப கம்மி பண்ணிட்டியே. பேசு செல்லம், ஜியோ சிம் தீர்ந்துருச்சா?
சார் ஜியோ சிம்லாம் வந்து எப்பயோ போயிடுச்சு சார். நீங்க சொல்றதை கேளுங்க சார்.
எங்க போச்சு?
எங்க போயிடுச்சு சார்?
எங்கேயோ போச்சுன்னா எப்படா சொன்னதான்டா தெரியும், உங்ககிட்ட தானே வந்துச்சு.
அதை சொல்ல விட்டாதானே சார் தெரியும் உங்களுக்கு.
நீ பேச விட்டதோட மத்தவங்களையும் நீயே பேசுங்கிறா.
சார் நீங்க படம் பார்க்க நான் படம் பார்க்க போலாம்னு நினைச்சேன், நீங்க கேட்க மாட்டீங்க. நான் சொல்ல வந்தேன்
இந்த டைம்ல எந்த டைம்ல படக்கூடாதுடா.
சார். நான் பார்ப்பேன் சார், நைட் போவேன் சார், மிட் நைட் சொல்லலாம் நான் போவேன், மசாலா படம் ஒண்ணு
அதெல்லாம் மிட் நைட்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. மசாலா நீயே எங்கன்னா யூடியூப்ல பார்த்ததான் உண்டு. அது உன் வீடியோ தான் எடுத்து போட்டு பாத்துக்கோ.
சார். சரிங்க சார். சார் நான் இப்பெல்லாம் நடக்குன்னு எதிர்பார்க்கல. என்னதான் இருந்தாலும்
என்ன நடந்துச்சு? எதுவுமே நடக்கல, எல்லாம் உட்காந்தானே இருக்கிறோம்.
சார் நான் என் பாலாஜி சார்,
ஏய் ஏன்டா சார்னு கத்துற, பக்கத்துல தான்டா இருக்கிறேன்.
நான் என் பாலாஜி சார் பேசிக்கிறேன் சார், விடுங்க சார்.
சரி, ஓகே, பாய். அவர் தான் உனக்கு கேட்டு.
சார், நான் கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன் சார். ஜாக்கி, ட்ரெஸ்ஸ பத்தி நான் ஒண்ணு சொல்லணுமா?
ஏன் ட்ரெஸ்ஸ பத்தியா சொல்லுப்பா.
இல்ல, பச்சையா தான் சொல்ல தோணுது. பச்சையா இருக்குல்ல ட்ரெஸ், அத பத்தி சொல்லணும்னு தோணுது. சொல்லுவா?
சொல்லு.
ஒண்ணும் இல்லம்மா, அப்புறம் பேசுறேன்னா.
rakshan பத்தி ஏதாவது சொல்லிட்டு போ ப்ளீஸ். மனசு கஷ்டமா இருக்காரு.
ஏய் rakshan தம்பி, rakshan இன்னைக்கு ஃபுல் ஷோல கண்ணாடி போட்டுக்கிட்டே ஹோஸ்ட் பண்ணாப்பா, என்ன ஏதுன்னு கேளுப்பா.
கேட்டுட்டாரு.
தம்பி, இது 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. நீ இன்னும் ஆங்கரா பெர்ஃபார்ம் பண்றாருன்றது எனக்கு தெரியல. நீ எதனா ஒரு முடிவு எடுத்து பண்ணுனா.
இல்ல, உன்னெல்லாம் 2 வருஷமா ஆங்கரா இருக்க வச்சிருக்காங்க அப்படின்னு அவன் கேட்டான். நான் இல்ல, அவன் தான்.
இல்லம்மா, நான் உன்னைய தான் கேட்கலாம்னு நினைச்சேன். விட்டேன். சரிம்மா, எனக்கு வேலை இருக்குது, உன் வேலை பாரு.
தயவு செஞ்சு போயிடு.
நீ வரமாட்டியா? அப்ப நேர்ல வரமாட்டியா?
அம்மா, அதெல்லாம் அம்மா, நான் இன்னொரு சொல்றேன்.
உன் மாமியாரா டெய்லி
ஏ, உன்னை பார்க்க ஆசையா இருக்கு ஃபேன், ப்ளீஸ் வாங்க.
மகேஷ் சார், மகேஷ் சார், ஒரே நிமிஷம் நான் ஒண்ணு சொல்றேன். நீங்க ரிசல்ட் சொல்லணும். மதுரை இது, கண்ணகி பிறந்த ஊரு.
ஆமா தம்பி.
அதனால தீர்ப்பு எதனா தப்பா போச்சுன்னா கோச்சிக்கிறாங்க. மதுரைக்காரங்களை கூட திட்டாம பாத்துங்க என்ன.
ஐயோ,
நீங்க இப்ப 6 பேருக்கு யாருக்கு லைக் கொடுப்பீங்க?
யார் நல்லா பண்ணாங்களோ அவங்களுக்கு கொடுப்போம்.
அப்ப யாரு கொடுத்தாலும் கண்டிப்பா அவளை தூக்கிடுவாங்க, பாத்துக்கோங்க சார்.
ஐயோ,
பாய் சார். ஜெயிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
தம்பி உன்னை பார்க்கணும்டா எனக்கு.
மேடம், எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்ல மேடம். போயிட்டு வரேன் மேடம்.
எங்க இருந்தாலும் நல்லா இருப்பான். I will miss you டா. லாஸ்ட் டா. பை டா. Take care. Take care. I will miss you.
போன.